போகிற ஒரு டாபிக் ரொம்ப ஒரு ஃபிலசாபிக்கலான ஒரு டாப்பிக்காக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, யார் நம்முடைய முன்னோர்கள்? Who are our forefathers? Four ஃபாதர்ஸ்ன்றது FORE, முன்னால் அப்படின்னு சொல்ல வரேன். நான் ஒரு பையன் கிளாஸில் கேட்டேன், who are your forefathers அப்படின்னா அவன் என்ன நினச்சிட்டான், 4 பேர் சேர்ந்து வர்றது ராஜா ராம் மோகன் ராய் அப்படின்ட்டான். It's a joke, I know it's a poor joke. So when we are asked to talk about our forefathers, we usually talk about our grandfathers, great grandfathers, great great grandfathers. அது மாதிரி என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, பரன் பறை, இவங்களை பற்றிலாம் நம்ம சொல்லுவோம். இவங்க தான் நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த தமிழ் இருக்குது பாருங்களேன், ஏன்னா இப்போ ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபீல்டு என்ன அப்படின்னா IKS அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் நாலேஜ் சிஸ்டம். அதே மாதிரி TKSன்னு ஒரு ஃபீல்டு இருக்குது, தமிழ் நாலேஜ் சிஸ்டம். நம்ம தமிழ் இந்த உலகத்துக்கு பரப்பிய அறிவுபூர்வமான செய்திகள், வியப்படையக்கூடிய செய்திகள், இதெல்லாம் வந்து நம்ம TKSல கொண்டு வரலாம். அதில் நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் பற்றி இன்றைக்கி பேசலாம். அப்போது யார் நம்முடைய முன்னோர்கள் அப்படிங்கும் பொழுது எனக்கு கிடைச்ச பதில் தொல்காப்பியத்தில் இருந்துச்சு. அதில் ரொம்ப அழகாக தொல்காப்பியர் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோட நாவே, மூன்றறிவதுவே அதனோட மூக்கே, நான்கறிவதுவே அதனோட கண்ணே, ஐந்தறிவதுவே அதனோட செவியே, ஆறறிவதுவே அதனோட மனனே அப்படின்னு எழுதியிருப்பார். யார் இந்த முன்னோர்கள் அப்படிங்கும் பொழுது, இப்போ நம்ம எல்லாமே சொல்கிறோம், நமக்கு வந்து 6 அறிவு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த 6 அறிவு அப்படின்றது எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, தொல்காப்பியர் சொல்கிறத வச்சியும் நமக்கு தெரிஞ்ச ஒரு சில அறிவையும் வச்சு யோசிக்கும் பொழுது என்ன தோணுச்சுன்னா, ஃபஸ்ட்டு ஓரறிவுள்ள உயிர்கள் இந்த உலகத்திற்கு படைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறமா ஒரு ஆர்கன் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அதான் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே. அந்த உற்றறிவதுவே அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கன்னா, டச் மீ not, தொட்டாஞ்சினிங்கி அப்படி இருக்கு இல்லையா, அந்த செடியை தான் சொல்லுவாங்க. ஒன்று அறிவதுவே உற்றறிவதுவே, அதாவது யாருக்கெல்லாம் தொடும் பொழுது தன்னை ஒருவர் தொடுகிறார் அப்படின்ற அந்த உணர்வு இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் ஓர் அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்றார்.
அப்போது தொட்டாஞ்சினிக்கு வந்து ஒரு அறிவு இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஈரறிவு எது அப்படின்னா அந்த தொடு உணர்வோட சேர்த்து இரண்டறிவதுவே அதனோடு நாவே. ஸோ தொட்டா தெரியணும், ப்ளஸ் அதுக்கு வந்து நாக்கும் இருக்கணும், ஸ்மெல் தெரியணும். அதுக்கு இப்போ நத்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து தொட்டாலும் தெரியும், நாக்கும் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பாம்பு சொல்கிறோம், அட்டை சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளை தொட்டாலும் அவங்களுக்கு தெரியணும், அட் the same time நாக்கில் அந்த உணர்வும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஈரறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றறிவதுவே அதனோட மூக்கே. அந்த அந்த கிரடேஷன் பாருங்களேன், ஃபஸ்ட்டு தொடுறது, அப்புறம் நாக்கு, அப்புறம் மூக்கு. மூன்றறிவதுவே அதனோட மூக்கே. ஸோ தொட்டா தெரியணும், நாக்கில் டேஸ்ட் தெரியணும், அப்புறம் ஸ்மெல்லும் தெரியணும். இப்படி மூணு விஷயம் ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா அவங்களுக்கு மூன்றறிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கறிவதுவே அதனோட கண்ணே. ஸோ இதோட சேர்த்து பார்வையும் அவங்களுக்கு இருக்குது, அவங்களால பார்க்கவும் முடியுது அப்படின்னா அப்போனா அவங்களுக்கு நான்கு அறிவு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஐந்தறிவதுவே அப்படின்னா எது அப்படின்னா செவி. இந்த நான்கையும் சேர்த்து அவங்களுக்கு காதும் கேட்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போனா அவங்களுக்கு ஐந்து அறிவு இருக்காம். ஸோ இப்போ நமக்கு புரியுதா? மனிதர்களுக்கு தொட்டால் தெரியும், சுவை தெரியும், நுகர தெரியும், பார்க்க தெரியும், அப்புறம் காது. இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா கூட அது குறைபாடு தான். அது ஒரு அறிவு குறைபாடுன்னு கூட தொல்காப்பியம் சொல்லுது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு குறைபாடு எனக்கு இருக்கும் பொழுது எனக்கு இன்னொரு சென்ஸ் வந்து அதிகப்படியாக வேலை செய்யும், அதாவது ஈடு கட்டிடும் அப்படின்னு நம்ம இந்த ஆந்த்ரோபோசென்ட்ரிசம்ல நம்ம சொல்லுவோம். ஏன்னா மனிதனை முன்னிறுத்தி இருக்கிற இந்த சமூகம் இருக்கு இல்லையா, எப்பொழுதுமே தன்னை உயர்ந்தவனாவே காட்டிக்கிட்டு இருக்கும். அதனால தானே அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதை நிடவும் அரிது, கூன் குருடு செவிடு இன்றி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலகத்தில் ஃபஸ்ட்டு நம்ம நினைக்கிறது என்னென்னா, மனிதனாக பிறப்பதே ஒரு அரிது தான். அதுலேயும் இந்த மாதிரி 5 புலன்களும் வேலை செய்கிறதுன்றது அதை விட ஒரு பெரிய அரிதான விஷயமா சொல்கிறாங்க. இப்போ ஆறறிவதுவே அதனோட மனநே அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த 5 அறிவு இருக்குது, இந்த 5 புலன்களும் எனக்கு வந்து வேலை செய்யுதுன்றதுக்காக நான் எனக்கு 6 அறிவு இருக்குன்னு சொல்ல முடியாது.
Common sense is not common in the world அப்படின்னு சொல்லிட்டு I think it's said by Huxley. I'm not sure though. அந்த ஆறாவது அறிவு அப்படின்றது மனசுங்க. மனசு அப்படின்றது ஆக்சுவலி மனசுன்றது வந்து நான் இங்கேன்னு சொல்கிறது கூட ரமண மகரிஷின்னு நினைக்கிறேன். மனசுன்றது இங்கே கிடையாது, தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்குங்களா மனசு. இப்போ ஒருத்தருக்கு வந்து அடிபட்டுருச்சு, நான் கண் கலங்குறேன் அப்படின்னா மனசு இங்கே இருக்கு. ஒருத்தர் அடிபட்டுருச்சு, நான் அவரை பற்றி யோசிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மனசு இங்கே இருக்கு. நான் அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, உடம்பு ஃபுல்லாகவே அந்த மனசுன்றது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதனால் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குன்னு கிடையாது, நம்ம எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ ஆறறிவதுவே அதனோட மனநே அப்படின்றது ஒருத்தங்க கஷ்டப்படும் பொழுது நம்ம அதை பற்றி யோசிக்கிறது. திருக்குறளில் சொல்லுவார் இல்லையா திருவள்ளுவர், அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. அதாவது எனக்கு அறிவு இருக்குங்க அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துலையும் நியாயமே இல்லைங்க. ஏன் இல்லை அப்படின்னா, எனக்கு கூட இருக்கிற ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை என் கூட இருக்கிற ஒருவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, அவரை பார்த்து ஒரு வேளை நான் கஷ்டப்படலை, அவரை பார்த்து என்னுடைய மனம் உருகலை, அவரை பார்த்து நான் வந்து அழலை அப்படின்னு சொன்னால், வள்ளுவர் சொல்கிறாரு, அப்படி இருக்கிற ஒரு அறிவு பிரயோஜனமே இல்லைன்னு சொல்கிறார். என் கூட இருக்க சக உறவுகள் அது வந்து பியாண்ட் the பவுண்ட்ரிங்க, பியாண்ட் the boundary. அது தமிழோ, தமிழ்நாடோ, பாகிஸ்தானோ, அமெரிக்காவோ, ஆஸ்திரேலியாவோ, இங்கே வந்து நம்ம பவுண்ட்ரின்றது மனிதர்கள் போட்டது தானே. ஸோ ஆறறிவதுவே அதனோடு மனநே அப்படின்றது, இந்த மனசு அடுத்தவர்கள் கஷ்டப்படும் பொழுது, அடுத்தவங்க ஜெயிக்கிறாங்கங்கும் பொழுது சந்தோஷப்படும் பொழுது அந்த மனசு அப்படின்றது வருது. ஸோ அப்போ நம்முடைய முன்னோர்கள் யார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த உலகத்துக்கு வந்தது ஒரு அறிவு உள்ளவங்களாக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இருந்திருக்காங்க. அதிலிருந்து ஒரு படி இரண்டு அறிவு, அதிலிருந்து ஒரு படி மூன்று அறிவு, அதிலிருந்து ஒரு படி நான்கு அறிவு, அதிலிருந்து ஒரு படி ஐந்தறிவு, அதுக்கு அப்புறம்தான் இந்த ஆறு அறிவு இந்த உலகத்திற்கு வந்திருக்கும். அப்போது எப்படி ஒரு பையன் ஒன்றாவது படித்தாதான் அவன் இரண்டாவது போக முடியும், இரண்டாவது படித்தாதான் மூணாவது போக முடியும் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு அறிவுல இருந்து இரண்டு அறிவு வந்திருக்கலாம். இதுதான் அந்த டார்வினுடைய தியரி கூட, தியரி ஆஃப் எவல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
எவல்யூஷன் தியரியில் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி தேல்ஸ் பற்றி கூட அறிவியலில் வந்து பேசுகிறாங்க. அவர் ஒரு விக்டோரியன் பீரியடில் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதனால தான் டோவர் பீச் மேத்யூ ஆர்னால்டுடைய புக்கில் அந்த போயமில் அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் அப்படின்னு சொல்லுவார். சார்ல்ஸ் டிக்கன்ஸ் கூட the best of the times, it's the worst of the டைம்ஸ்ன்னு சொல்லுவார். ரொம்ப அழகான அந்த ஒரு கோட் இருக்குது. இந்த காலம் வந்து ரொம்ப நல்ல காலம், அட் the same time ரொம்ப கெட்ட காலங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா கடவுள் இருக்காருன்னு ஒரு குரூப் பேசுது, ஒரு குரூப் இல்லவே இல்லைன்னு பேசுது. ரீசன் பற்றி பேசுகிறாங்க, ஸ்டாய்சிசம் பற்றி பேசுகிறாங்க. அப்போது இந்த ஆறு அறிவதுவே அதனோட மனனே, நமக்கு ஆறு அறிவு இருக்குங்க அப்படின்னு சொன்னால் எடுத்த உடனே நமக்கு ஆறு அறிவு வந்திருக்காதுங்க. நம்முடைய முன்னோர்கள் அந்த எவல்யூஷன் இருக்கு இல்லையா, அந்த பரிணாம வளர்ச்சி. பரிணாமம் அப்படின்றது 1லேருந்து 2, 2லேருந்து 3, 3லேருந்து 4, 4லேருந்து 5, 5லேருந்து 6, அப்படிதான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம். ஸோ நம்முடைய முன்னோர்கள் யாருன்னா மரங்கள் நம்முடைய முன்னோர்கள், செடி கொடிகள் நம்முடைய முன்னோர்கள், யானைக்கு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க தெரியுங்களா? பேரட் கிளிக்கு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்றாங்க. எந்த விலங்குகள்லாம் தன்னுடைய சக விலங்குகள் கஷ்டப்படும் போது கண்ணீர் விடுகிறதோ அவங்களுக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்குன்னே விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. எப்படி ஜெகதீஷ் சந்திர போஸ் வந்து செடிகள் வந்து நம்ம பேசுறது புரியும், செடிகளுக்கும் உயிருண்டு கண்டுபிடிச்சாரோ, அதே மாதிரி இந்த விலங்குகளுக்கு ஆறறிவு இருக்கு அப்படின்னு பேசின பெரிய ஜுவாலஜிஸ்ட்லாம் இங்கே வந்து இருக்காங்க நம்மளுடைய உலகத்துல. அதுவும் நம்ம ஒரு சில பேர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கேட்பாங்க, அது நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்ல கேட்பாங்க, என்னம்மா வயிற்றுல புழு பூச்சி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. புழு பூச்சி ஏகப்பட்டது இருக்குங்க, அதுக்கு தாங்க இப்போ நான் மாத்திரை போட்டிருக்கேன் வயிற்றுல இருக்க புழுலாம் அழிஞ்சு போகிறதுக்கு. ஏன்னா ஒன்ஸ் இன் 6 months வந்து டீவர்மிங் டேப்லெட்னு ஒன்று கொடுப்பாங்க, வயிற்றுல இருக்க வேர்ம் வந்து டீவர்ம் பண்ணுறது. அப்போது என்னதுங்க அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னா, அதுக்கு ஒரு சில பேர் ஜோவியலாக சொல்கிறாங்க, வயிற்றுல புழு பூச்சி இருக்கா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, புழுன்றது வந்து ஒரு ஆண் குழந்தைங்களாம், பிறந்து அதே இடத்துலயே அந்த குழந்தை வந்து பிறந்த இடத்துலயே ஒரு குழந்தை பிறந்து அதே இடத்துலே வாழ்ந்து வளர்ந்து இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு பேர் வந்து புழுங்களாம். இதே ஒரு குழந்தை ஒரு இடத்துல பிறந்து அதுக்கப்புறமா ரெக்கை முளைச்சி இன்னொரு இடத்துக்கு பறந்து போயிடுச்சுன்னா அது வந்து பெண் குழந்தைங்களாம். ஸோ புழு இருக்கான்னா ஆண் குழந்தை, பூச்சி இருக்கான்னா பெண் குழந்தை அப்படின்னு அது அர்த்தமா. எனிவே, ஸோ இந்த ஆறு அறிவு இந்த தொல்காப்பியம் கூறும் செய்தி. நம்முடைய முன்னோர்கள் யாருன்னா தவளை, வாத்து, கொக்கு, மரம், செடி, கொடி, குரங்கு.
இவங்க எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் தான். இவங்க எல்லாத்தையுமே நம்ம வழிபடணும். நம்ம ஒரு பேன்தீஸ்டாக இருக்கணும். பேன் அப்படின்னா ஆல் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே நம்ம வழிபடலாம். சும்மா ஒரு பேச்சுக்காக கடவுள் தூசிலையும் இருக்கார் துரும்புலையும் இருக்காருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பொருளை எட்டி உதைக்க வேண்டாம். எல்லாத்தையும் வணங்குவோம். சுவாமி விவேகானந்தர் சொல்வார், each soul is potentially divine. ஒவ்வொரு சோலுமே ஒவ்வொரு ஆன்மாவுமே கடவுள் தான். ஸோ நம்ம சுற்றி இருக்கிற அனைத்துமே கடவுள் தான். நம்முடைய முன்னோர்கள் இங்கே இருக்கிற நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு செடி கொடி எல்லாமே வந்து நம்முடைய முன்னோர்கள் தான். அவங்கள நம்ம வழிபடுவோம். நம்மளுடைய முன்னோர்களை பற்றி நம்மளும் யோசிப்போம். அவங்க வாழ்கிறதுக்கு நம்மளால் என்னென்ன வழிவகை செய்ய முடியுமோ அதை நம்ம செய்வோம் அப்படின்னு கூறிட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.